இப்ப எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து தோல்வியில கொடுத்துட்டு வர்றாரு சொல்லிட்டு பல இடங்கள்ல நம்ம பேசிக்கிட்டே வர்றோம். இப்ப 10 தோல்வியை வந்து கொடுத்துட்டாரு. 11வது தோல்வியை வந்து தவிர்க்கிறதுக்காக அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து புறக்கணிக்காரு. அப்படி இருந்துமே தொடர் தோல்வியில கொடுத்தாலும் நான் தான் பொதுச் செயலாளர், 40 பாராளுமன்ற தொகுதிகளுக்கும் நான் வந்து கையெழுத்து போட்டிருக்கேன் சின்னத்துல, இப்ப கட்சி வந்து என்கிட்ட தான் இருக்கு அப்படிங்க.
இவர் செப்பு பட்டயத்துல செதுக்கப்படலை, கல்வெட்டுக்கள்ல பழனிசாமி கையெழுத்த குறிக்கப்படலை. இடைக்கால ஏற்பாடாக தற்காலிக நிகழ்வாகத்தான் பழனிசாமி பொதுச் செயலாளர்களை கையெழுத்து போடுறார். அது நீதிமன்றத்தில் வழக்கின் மூலம் நிலுவையில் தான் இருக்கிறது. அது ஒரு இடைக்கால ஏற்பாடு, ஒரு சப்ஸ்டியூட். பழனிசாமி வந்து ஒரு உப்புக்கு சப்பானி, சப்ஸ்டியூட் தான். பழனிசாமி நிரந்தர தலைவனா இருக்கவே முடியாது, இருந்து கட்சியை காப்பாற்ற முடியாது. பழனிசாமிக்கு அப்படி ஒரு தகுதி இருந்திருக்குமேயானால், தலைவருக்கான தகுதி இருந்திருக்குமேயானால் இன்றைக்கு அதிமுக வெற்றி பெற்றிருக்கும், ஏதாவது ஒரு தேர்தலிலாவது வெற்றி பெற்றிருக்கும். பழனிசாமி நம்மளையெல்லாம் எதிர்க்கிற அனைவருமே தலைவர் என்று ஏற்றுக்கொள்ள வைத்திருக்கும். ஆனால் தோல்வி, தொடர் தோல்வி, அப்புறம் டெபாசிட் இழக்கிற அளவுக்கு தோல்வி, அப்புறம் முதலிடத்திலிருந்து அதிமுக இரண்டாம் இடம், இரண்டாம் இடத்திலிருந்து அதிமுக மூன்றாம் இடம், மூன்றாம் இடத்தில் இருக்கிற அதிமுக நான்காம் இடம், 8 தோல்வி எடப்பாடின்னு பேர் எடுத்தாச்சு, 10 தோல்வி பழனிசாமின்னு பேர் எடுத்தாச்சு. 8 தோல்வி எடப்பாடியாகவும் 10 தோல்வி பாம்பாட்டியாகவும் மாறி இன்னைக்கு படுதோல்வி பழனிசாமியா அப்படியே தோல்வி நாயகனா வந்து நின்னாச்சு. இனிமே நான் கையெழுத்து போட்டுருவேன் காப்பாத்திருவேன்னா யாரை காப்பாத்துறது? எப்படி காப்பாற்ற முடியும்? அதைத்தான் சொன்ன, பழனிசாமிக்கு காப்பாத்துகிற திறனோ தெம்போ, திமுகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு எப்படி அதிமுகவை காப்பாற்ற முடியும்? திமுக எடுக்கிற அனைத்து முடிவுகளுக்கும் முட்டு கொடுப்பது மட்டுமல்ல, பழனிசாமி ஸ்டாலினுக்கு முன்னாடி முட்டி குனிஞ்சே நிக்கிறாரு, அவர் எப்படி அதிமுகவை காப்பாத்துவாரு?
நான் அதைத்தான் உங்கள்ட்ட கேட்கணும்னு நினைச்சேன். அப்ப எடப்பாடி பழனிசாமி மீது பல வழக்குகள் வந்து இருக்குது. ஆனா திமுக வந்து எடப்பாடி பழனிசாமியை கண்டும் காணாமையே எந்த வித விசாரணையும் வந்து நடத்தாம அப்படியே கிடப்புலயே போட்டிருக்காங்களே, இது என்ன காரணமா இருக்கும்?
இப்ப சமீபத்துல இந்த வாரத்துல, கடந்த வாரம்னு வச்சுக்கோங்களேன், அதிமுகவில இருந்து ஒரு 7 முன்னாள் அமைச்சர்களில் முக்கியமானவர்கள், மாவட்ட செயலாளர்கள், இப்ப முக்கிய பொறுப்புல இருக்கிறவங்க, பழனிசாமி கூடயே பயணிக்கிறவங்க, அதுல 7 பேரு திமுகவுல சேர்றதுக்கு மனு போட்டு கடிதமும் கொடுத்து சிஎம் அப்பாயின்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணியிருக்கிறாங்க. இப்ப திமுக தரப்புல இருந்து கொஞ்சம் பொறுங்க, நேர காலம் வரும்போது நாங்க அதுக்கு சொல்றோம்னு இந்த நிர்வாகிகிட்ட, முக்கிய நிர்வாகிகிட்ட சொல்லிட்டு முதல்வர் என்ன செஞ்சிருக்கிறாரு, பழனிசாமி தரப்புக்கே, முதல்வர் தரப்புல இருந்து பழனிசாமி தரப்புக்கே போனை போட்டு பேசி, இந்த மாதிரி உங்க அணியிலிருந்து ஒரு 7-8 பேர் இப்ப கடிதம் கொடுத்துருக்குறாங்க, இதை கவனமா பார்த்துக்கோங்க, நேரடியாக அவங்ககிட்ட பேசி அவங்களுக்கு அதிருப்தி இருந்தா சமாளிச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனிசாமி தரப்புட்டே சொல்லியாச்சு. இப்ப என்ன ஆகி போச்சு, திமுக சேரணும்னு நினைக்கிறவன் யாராருங்கிறது பழனிசாமிக்கு தெரிஞ்சிருச்சு. யாரால தெரியப்படுத்தப்படுது? திமுகவாலேயே தெரியப்படுத்தப்படுது. அப்ப அந்த இடத்துல இருந்த திமுக அமைச்சர்களில் ஒரு முக்கியமான அமைச்சர் ஆனா என்னன்னு ஏற்கனவே அவங்க சேர வந்திருக்கிறாங்க, நீங்க விஷயமா பழனிசாமி தரப்புக்கே தகவலை பாஸ் பண்ணிட்டீங்கன்னா எப்படின்னு அப்படின்னா, இல்ல இப்ப இந்த நேரத்துல பழனிசாமி நம்ம வீக் பண்ணக்கூடாது, இப்ப வீக் பண்ணிட்டோம் அப்படின்னா இப்ப பழனிசாமி தரப்புல இருந்து ஆட்களை திமுக சேர்த்து கொண்டது என்ற செய்தி பெருசா போச்சுன்னா அது ஓபிஎஸ்க்கு சாதகமா போயிரும். இப்போ ஓபிஎஸ் தான் அதிமுகவை காப்பாத்துவாருங்கிற ஒரு பிம்பம் வந்துரும். பழனிசாமி அதிமுக அதனால இப்ப இருக்கக்கூடாது. பழனிசாமி ஒரு வீக்கான தலைவர் தான், அவர் என்னைக்கும் மக்கள் மத்தியில செல்வாக்கு பெற போறது இல்ல. அதனால செல்வாக்கு மிக்க ஓபிஎஸ் எந்த சூழ்நிலையிலும் அதிமுக தலைமைக்கு வந்துடக்கூடாது, அது நம்மளுக்கு பெரிய இடைஞ்சலா இருக்கணும். அதனால பழனிசாமி இருக்கிற வரைக்கும் அவர் பலமா இருக்கிற மாதிரி அதிமுகவுல நிலைக்கிற வரைக்கும் அது திமுகவுக்கு பலமா இருக்கும், நம்மளுக்கு சாதகமா இருக்கும்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியை தள்ளி வச்சிருக்கிறாங்க. இது பழனிசாமிக்கும் தெரியும். இந்த தகவல் இப்ப வெளியே போகும்போது இந்த திமுக சேரணும்னு முயற்சி பண்ணாங்கல்ல முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், இப்ப இருக்கிற முக்கிய நிர்வாகிகள், அவங்களுக்கே அதிர்ச்சியா இருக்கும். இது அன்னைக்கு பழனிசாமி விசாரிக்கும் போது அவங்களுக்கு எப்படி பழனிசாமிக்கு தெரிஞ்சுன்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு தான் ஸ்டாலின் தரப்பிலிருந்தே பழனிசாமிக்கு தகவல் சொல்லப்படுதுன்னு தகவல் வெளியே போகும். அப்ப இப்படி ஒரு கூட்டணிய, இப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க திரு ஸ்டாலின் அவர்களும் பழனிசாமி அவர்களும் சேர்ந்து செயல்படுத்தினாங்கன்னா அதிமுகவை கொண்டு போய் அடகுதானே வச்சிருக்கிறார் பழனிசாமி. அதிமுகவை வந்து திமுகவுக்கு தொடர்ந்து அடிமையா இருக்குன்னு தானே நினைச்சிருக்கிறாரு. தன்னை ஒருவனை காப்பாற்றிக் கொள்ள மாபெரும் மக்கள் இயக்கத்தல்லவா பலி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இது இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் தோற்றுவிக்கப்பட்டு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் போற்றி வளர்க்கப்பட்ட ஒரு மாபெரும் மக்கள் இயக்கத்தை ஒரு தருதலை கொண்டு போய் இன்னைக்கு வந்து தரந்தாழ்த்தி அதிமுகவை சிதைக்கிறது, சீரழிக்கிறதுனா அதை பார்த்துக்கிட்டு நாம சும்மா இருக்கலாமா? தொண்டர்கள் எல்லாம் இந்த முழுமையான விஷயத்தை புரிஞ்சு கொண்டு அமைதி காக்கலாமா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. தயவு செய்து அதிமுக தொண்டர்களே, நிர்வாகிகளே, கழகத்தின் கண்மணிகளே, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, அம்மாவின் உண்மை விசுவாசிகளே, பழனிசாமியின் பச்சை துரோகத்தை உணருங்கள். அவருக்கு இருக்கும் திமுகவுடன் கள்ள உறவை தெரிந்து கொள்ளுங்கள். அவரை அப்புறப்படுத்துவதற்கான வேலையை செய்தால்தான் அதிமுகவை நம்பி இருக்கிற கோடிக்கணக்கான தொண்டர்களுக்கும் லட்சக்கணக்கான நிர்வாகிகளுக்கும் விடிவு காலம் ஏற்படும். அதனால் பழனிசாமி இல்லாத, பச்சோந்திகள் இல்லாத, பச்சை துரோகிகள் இல்லாத இயக்கத்தை நாம் உருவாக்கினால்தான் அதிமுகவை காக்க முடியும். தமிழகத்தில் மீண்டும் புரட்சி தலைவர் மற்றும் புரட்சி தலைவின் ஆட்சியை அமைக்க முடியும்.
ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா விஜயனுடைய தமிழக வெற்றி கழகம், இன்னும் ஒரு பக்கம் வந்து மாநில அந்தஸ்து பெற்ற கட்சியாக இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி. வலுவான கூட்டணியில திமுக நம்ம வந்து இரண்டாவது இடத்துக்கு எப்படியாவது முன்னேறணும்னு சொல்லிட்டு பிஜேபி வந்து மிகப்பெரிய அளவுல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த அரசியல் பாதையில அதிமுக ஒன்றுபடலை அப்படின்னா அதிமுகவுடைய நிலைமை என்னவா இருக்கும்?
அதாவது இதுல நாம சில கருத்துக்கள் கசப்பாக இருந்தாலும் உண்மையை உண்மையா சொல்வதை தவிர நம்மளுக்கு வேறு வழி இல்லை. அதிமுகவுல புரட்சி தலைவி அம்மா அவர்களின் மறைவிற்கு பிறகு மக்கள் செல்வாக்கு பெற்ற தலைவராக ஐயா ஓபிஎஸ் மாறிவிட்டார். கிட்டத்தட்ட அன்னைக்கு வந்த கருத்து கணிப்புல 56-58% வாக்குகளை பெற்று தனிப்பெரும் தலைவராக தமிழகத்தில் ஓபிஎஸ் தான் இருக்கிறாருன்னு சொல்லி எல்லா பத்திரிகை ஊடக செய்திகள் அந்த புள்ளி விவரத்தை நம்மளுக்கு அள்ளி கொடுத்தன. ஆனா இந்த அவங்க இருக்கிற மக்கள் செல்வாக்க அதே அளவுக்கு அதிமுக அம்மாவின் இறப்புக்கு பிறகும் அதிமுகவிற்கு இருக்கிற மக்கள் செல்வாக்க உழைக்க வேண்டும் என்று நினைத்ததில் அன்னைக்கு பிஜேபிக்கு ஒரு பங்கு இருந்துச்சு. அதை நம்ம மறுக்க முடியாது. கூட்டணியில் இருந்தாலும் சில உண்மைகளை சொல்லித்தான் ஆக வேண்டும். அப்ப ஐயாவின் வருகையவோ ஐயாவின் வளர்ச்சியையோ அதை ஸ்பிளிட் பண்ணணும், அதை பகிர்ந்தளிக்கணும். யாரும் தனிப்பெரும் தலைவரா அதிமுகவுக்குள்ள இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இபிஎஸ், ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் இப்படி பவர் சென்டர்ஸ் உருவாகுவதற்கு, ரொம்ப விளக்கி சொல்ல வேண்டாம், பட் உருவாகுவதற்கு ஒரு காரணமா அமைஞ்சிச்சு. அப்புறம் பிஜேபி இப்ப அதை உணர்ந்துக்கிடுச்சு, நாம இது செஞ்சது தவறு, அதிமுகவின் அழிவில் குளிர் கண்டு விடலாம் என்று கருதிய பிஜேபி அதற்கு பாதை வகித்து கொடுத்தவர் அண்ணாமலை. இப்படி ஒரு பிளான பண்ணுனா அதிமுகவை அழிச்சிட்டோம் அப்படின்னா, அதிமுகவை பலகீனப்படுத்திட்டா பாஜக வளர்ந்து விடும்னு சொல்லி மேலிடத்தை நம்ப வைத்து அதிமுகவை 3ஆ 4ஆ பிரிச்சு அதற்கான எல்லா பூர்வாங்க வேலையும் செய்தவர் அண்ணாமலை. ஆனா அது அத்தனை இது ஃபெயிலியர் ஆகி போச்சு. இது திராவிட மண், நம்மளெல்லாம் திராவிடர்கள், நாம வந்து மதத்திற்கோ இனத்துக்கோ மொழிக்கோ முக்கியத்துவத்தை விடுத்து மனிதத்துக்குத்தான், மனிதனுக்குத்தான் முக்கியத்துவம் கொடுப்போம். இங்க நம்மளுக்கு முஸ்லிம்கள் மாமா மச்சன் தான், கிறிஸ்டின்கள் வந்து அண்ணன் தம்பிகள் தான். நாம் அனைவரிடமும் யாதும் ஊரே யாவரும் கேளீரே என்கிற கொள்கையோடு பயணிப்பதுதான் திராவிடம். அந்த திராவிடத்துல திமுகவும் திகவும் சாமி இல்லைன்னு ஒரு திக்கும் பயணிக்கும். நாம ஒன்றே குலம் ஒருவனே தேவன்கிற ரீதியில நாம பயணிப்போம். இதுதான். ஆனால் திமுக விட நம் திராவிடம் தான், அதிமுக திராவிடம் தான் மக்களுக்கான திராவிடம். இதைத்தான் முன்னெடுத்து பயணிக்கிறோம். ஆனா இந்த திராவிடத்தை சிதைத்து விட்டு பிஜேபி வளர்த்து விடலாம், பிஜேபியை வளர்த்து காட்டுகிறேன் என்று ஒரு வாக்குறுதி அளித்து அண்ணாமலை சில காய்களை நகர்த்தினார். அது ஃபெயிலியரா போயிருச்சு, டோட்டலா அடி வாங்கிருச்சு. பாஜகவால மேடேறி வர முடியல. அதிமுகங்கிற ஒரு பெரிய கட்சி இல்லைன்னா அது அதிமுகவுக்கு மட்டும் அழிவல்ல, அதிமுகவை நம்பி இருக்கிற அனைத்து கட்சிகளுக்கும் அழிவுதான் என்பதை பிஜேபி உட்பட ஏனைய கட்சிகள் எல்லாருமே உணர்ந்து விட்டார்கள். அதனால இப்ப பிஜேபியை என்ன செய்யறது, எப்படியாவது ஒன்று சேர்த்து வச்சிடலாம், பண்ணிய பாவத்திற்கு பிராயச்சித்தம் தேடி விடலாம் என்று அந்த நோக்கத்துக்கு போகிறது. இப்பொழுது அதே ஸ்டாண்டை தான் திமுக எடுக்கிறது. அதிமுக இப்படி தொடர்ந்து பிளந்து பிரிந்து கிடந்தால் திமுகவினுடைய வெற்றிக்கு நல்லது. மீண்டும் அதிமுக எப்படியாவது வெற்றி பெற்று விட்டால், ஒருங்கிணைந்து விட்டால், ஒருங்கிணைந்த கட்சி பாஜகவுடன் கூட்டணி அமைத்து மகா கூட்டணி அமைத்து மெகா கூட்டணியாக மாற்றிவிட்டால் அது திமுகவினுடைய படுதோல்விக்கு காரணமாக அமைந்துவிடும் என்பதால் பாஜகவையும் தொடர்ந்து தாக்குவது. ஆனால் மறைமுகமா போய் டெல்லியில சரண்டர் ஆயிடுறது, தமிழகத்துல மைக்கை பிடிச்சி வாய்களியே பேசுவது, டெல்லியில கதவை கூட்டிக்கிட்டு கத்துறது, கதறது, காலில் விழுந்து உருள்றது, இப்படி ஒரு அண்டர்டாலிங்க அங்கிட்டு அமர்கலப்படுத்திக்கிறது. அதாவது திமுக என்ன செய்து இங்க பாஜகவை பயங்கரமா விமர்சிக்கிறது, அதிமுகவை பழனிசாமிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. பழனிசாமிக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் போது என்ன செய்யும், அதிமுக பலகீனப்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்ப ஒரே கல்லுல திமுக எத்தனை மாங்காய் அடிக்கிறது, பாஜகவை சமாளிக்குது, அதிமுகவை பிரிக்குது. இப்ப திமுகவும் திமுக வாக்கு வங்கியும் அப்படியே நிக்குது, நிலைக்குது. இப்ப எது சிதறி இருக்கு? அதிமுக வாக்கு வங்கி சிதறி இருக்கு. அதிமுகவுக்கு சிறுபான்மையினர் வாக்கு பாஜக கூட போறதுனால சிறுபான்மை வாக்கு சிதறுது.
பெரும்பான்மையினர் வாக்கு அதிமுக வந்து இந்துக்கும் இந்து மதத்துக்கும் ஒரு இணையான கட்சி அப்படிங்கிறதுனால இந்துக்கள் வாக்கு நம்மளுக்கு விழுந்துகிட்டு இருந்துச்சு. அது இப்ப என்ன செய்யுது, நம்ம இருக்கிற அதிமுகவுக்கு போடணும், அது பிஜேபிக்கே போட்டுடலாமே. அப்ப நம்மளுக்கு சிறுபான்மையினர் வாக்கு வங்கியும் கெட்டு போகுது, பெரும்பான்மையினர் வாக்கு வங்கியும் பிஜேபிக்கு போயிருது. அப்ப நம்மளுக்கு விழுந்த வாக்கு வங்கி ஒட்டு மொத்தமா எங்க போகுது? திமுகவுக்கு போயிருது. இப்ப அதிமுக தொண்டன் மட்டுமே தொக்கி நிக்கிறான், என்னடா செய்யறதுன்னு தவியா தவிச்சுக்கிட்டு இருக்கிறான். இதனாலதான் ஓட்டு வங்கி செதறி வேற வேற கட்சிக்கு போகுது. இப்ப தலைமை சரியில்லை, தலைமைக்கு தகுதி பழனிசாமியோட சுத்தமா இல்லை, பழனிசாமி நம்பியே பயணிச்சா அதிமுக தொடர் தோல்விகளை சந்திக்கும், அதனால வேறு கட்சிக்கு தாவலாமாங்கிற பழனிசாமி பக்கத்துல இருக்கிறவங்களே நினைக்கும் போது மற்ற நிர்வாகிகள் நினைக்கிறதுல எந்த ஆச்சரியம் இல்லை. இப்ப இதை அறுவடை பண்ணணும். அதிமுக தான் விசுவாசம்னா இருக்கிறவங்க பிஜேபிக்கு போக மாட்டாங்க, காங்கிரஸுக்கு போக மாட்டாங்க, திமுகவுக்கு முற்றிலும் போக மாட்டாங்க. ஆனா ஏதாவது ஒரு வடிகால் வாரியம் நம்மளுக்கு தேவை. திமுகவை எதிர்க்கிறதுக்கு பிஜேபி எதிர்க்கிறதுக்கு ஒரு அமைப்பு தேவைங்கிற அமைப்பை திமுகவின் துணையோடு திமுக பேக்ரவுண்டா இருந்து கொண்டே விஜயை முன்னிலைப்படுத்துகிறதோ என்கிற சந்தேகம் நம்மளுக்கு எழுகிறது. ஏன்னா விஜய் வந்து அந்த திராவிட கருத்தை நோக்கி தான் பயணிக்கிறாரு. அப்ப ஏற்கனவே திமுக திராவிடம்னு சொல்லிட்டு அலையுது, இன்னொரு அதிமுக திராவிடம் சொல்லிட்டு இருக்கிறோம். இப்ப ரெண்டு திராவிடத்துல ஒரு திராவிட அதிமுகவை திமுக தொடர்ந்து பலகீனப்படுத்திட்டே இருக்கு. பலமில்லாத பழனிசாமியை அப்படியே பாதுகாத்துக்கிட்டு இருக்கு. இப்ப ஒரு பலமான ஒரு இளைஞர்களுக்கு பலமான ஒரு எழுச்சி மிகு ஒரு தலைவனா விஜயை கொண்டு வந்துடலாம்னு சொல்லி விஜயை முன்னிலைப்படுத்தினா, இப்ப இந்த நாம் தமிழர்ல, அதிமுகவுல, பிஜேபியில இளைஞர்கள், புதுசா வர்ற இளைஞர்கள், அதிருப்தியாளர்கள் எல்லாமே புதுசா வரக்கூடிய விஜய்கிட்ட போனாங்கன்னா திமுக வாக்கு வங்கி அப்படியே இருக்கும். எது செதற போது, எது செதைய போகுது? அதிமுக, பாஜக, நாம் தமிழர். அப்ப இதை வச்சு அறுவடை பண்ண வச்சிடலாம் விஜய் வச்சு. விஜயை வச்சு அறுவடை பண்ணா விஜய் என்ன வெற்றி அடைஞ்சு முதலமைச்சரா ஆகுறதுக்கு அது ஒரு 10-20 வருஷம் காலத்துக்கு ஓடிடும். அதெல்லாம் அவருடைய நடவடிக்கையை பொறுத்து அவர் தலைவனாகிறாரா, இந்த தேர்தலோட முடிய போகிறாரா என்பதை காலம்தான் தன் வேலையை சரியா செய்யும். அப்ப அது வரைக்கும் திமுக சேஃப்டியா இருக்கு. இதெல்லாம் வச்சுட்டு தான் விஜய் உள்ள கொண்டு வரப்படுகிறார். இதெல்லாம் தெரிஞ்சதே ஐயா ஓபிஎஸ் எப்படியாவது இந்த கட்சியை இணைக்கணும்னு முயற்சி எடுத்துட்டு இருக்காரு. தவறு பண்ணிவிட்ட பாஜக கூட இப்பொழுது மறுபடியும் அதிமுகவை வலுவாக்கினால்தான் நாம் வெற்றி பெற முடியுங்கிற சிந்தனைக்கு வந்திருக்கிறது. இது எந்த சிந்தனைக்கும் வராத, அரசியல் எதிர்காலத்தை பற்றி தெரியாத, கூட்டணி வீகங்கள் வகுக்க தெரியாத, தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்தி தன்னை மட்டுமே காத்துக் கொள்ளுகிற ஒரே ஒரு பழனிசாமியால நம்ம இயக்கம் பாழ்படுகிறது, சிதைகிறது, சின்னாபின்னப்படுத்தப்படுகிறது. இதற்கெல்லாம் தீர்வு வர வேண்டும். எல்லா தொண்டர்களுக்கும் தெளிவு பிறக்க வேண்டும். எல்லோரும் இந்த இயக்கத்தை காப்பாற்றுவதற்கு முன் வர வேண்டும். ஓபிஎஸ் அணி மட்டும் கத்தி கத்தி ஒரு பிரயோஜனமும் இல்லை. நாம மட்டும் உண்மைகளை உடைச்சு உடைச்சு பேசி ஒரு நன்மையும் நம்மளுக்கு ஏற்பட போறதில்லை. அதனால ஓபிஎஸ் செய்தி தொடர்பாளர் கண்ணன்ஜி பேசுறாரு, நேர்மையின் குரல் மாரிமுத்து பேசுறாரு, திண்டுக்கல் மோகன் பேசுறாரு, தருமபுரியிலிருந்து மனோகரன் பேசுறாரு, ஓபிஎஸ் ஐயா பையன் ஆன்மீக செம்மல் அரசியல் செம்மலாக மாற வேண்டும்ங்கிற பிரதீப்பு பேசுறாரு. இவங்களுக்கு மட்டும்தான் இந்த கட்சிக்கு அக்கறைங்கிறது இல்லை, எல்லோருக்கும் வேண்டும் அக்கறை. தொண்டர்கள் எல்லாம் ஒன்றிணைந்தால்தான் கட்சியை காப்பாற்ற முடியும். ஏன்னா பழனிசாமிங்கிற ஒரு திமுகவை எப்படி புரட்சி தலைவர் தீய சக்தி என்றும் கருணாநிதியை தீய சக்தி என்றும் சொன்னாரோ, புரட்சி தலைவரால் தீய சக்தி என்று பார்க்கப்பட்டவர் கருணாநிதி. இப்பொழுது அதிமுகவால், ஒட்டுமொத்த அதிமுகவால் துரோக சக்தியாக பார்க்கப்படுகிறவர் பழனிசாமி. இப்பொழுது அந்த திமுகவும் இந்த பழனிசாமி கூட்டணி வைத்திருக்கிறார்கள். அதனால தீய சக்தியுடன் இந்த துரோக சக்தி கூட்டணி வைத்து அதிமுகவை அழிக்க நினைக்கும் அழிவு சக்திகளாக மாறி இருக்கிறார்கள். இந்த தீய சக்தியிடமிருந்தும் துரோக சக்தியிடமிருந்தும் கட்சியை காப்பாற்ற ஆக்க சக்தியாக இருப்பது அதிமுக தொண்டர்கள் மட்டும்தான். இந்த தொண்டர்களின் எழுச்சிதான் அதிமுகவை காப்பாற்றும்.
இதுவரை கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி கவிஞரே.
அதிமுக தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் அதிமுக நன்றாக இருக்க வேண்டும், மீண்டும் பலமான இயக்கமாக மாற வேண்டும், தமிழகத்தில் அதிமுக ஆட்சி அமைய வேண்டும் என்று விரும்புகிற அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.